நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி நோன்பு, வருகிற வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு உங்களோட வழக்கப்படி உங்களுக்கு தெரிந்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணுங்க. இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் எந்த சிஸ்டமும் நம்ம வரையறுக்கப்படலை. நம்மளோட மனசு தெளிவா இருக்கணும், புறம் பேசக்கூடாது, பகைமை இருக்கக்கூடாது, தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது. இந்த மாதிரி நல்ல ஒழுக்கமான மனநிலையில இருந்து கொண்டு நம்ம வாயால ஓம் மகாலட்சுமியே நமக, அம்மா எங்க வீடு தேடி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கூட நிச்சயமா நமக்கு வந்து மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதனால உங்க வழக்கப்படி செய்யுங்க. செய்ய தெரியாதவங்க அல்லது இதை வந்து சிம்பிளா செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஏற்கனவே நம்மளோட யூடியூப்ல நான் சொல்லியிருக்கேன், பச்சை நிற போட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்க, மகாலட்சுமியோட போட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு நிறைய முறை சொல்லியிருக்கேன். பார்க்குற எல்லா வீடுகளிலுமே நான் இந்த படத்தை தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்போ அந்த படத்தை எடுத்து வைத்து அதுக்கு வந்து நல்லா தொடச்சிட்டு சந்தனம் பச்சை கற்பூரம் கலக்கி அதை வச்சு, ப்ளஸ் வந்து நல்ல சிகப்பு நிற, நல்ல நார்த் இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க பாரு, சிகப்பு நிற குங்குமத்தை இந்த ஃபோட்டோவுக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கு வந்து நல்ல வாசனை உள்ள மலர்கள், மல்லிகைப்பூ, தாழம்பூ, இந்த மாதிரி நல்ல நல்ல வாசனை உள்ள மலர்களை அந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் சாத்திட்டு உங்களோட பிரார்த்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லிட்டு 21 முறை தொடர்ந்து சொல்லணும். சொல்லும் பொழுது ஒரு பச்சை நிற துணியில கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை கட்டி வச்சு கையில வச்சுக்கிட்டு மகாலட்சுமி மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க, தெரியாதவங்க ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லுங்க. இன்னும் கூட அது கூட எங்களுக்கு சொல்ல தெரியாது அப்படின்னா, அம்மா தாயே மகாலட்சுமி எங்களுக்கு அருள் பாலிக்கணும், எங்க வீட்டுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணி இந்த பச்சை கற்பூர மூட்டையை அம்பாள் கிட்ட நம்ம வச்சுட்டு மனசார நமக்கு என்ன தேவையோ, பொருளாதாரத்துல நம்ம எப்படிலாம் வரணும்னு ஆசைப்படுறோமோ அதை வந்து நீங்க இமேஜின் பண்ணணும், கனவு கண்டு காட்சிப்படுத்தணும். உங்களுக்குள்ள ஆழ்மன சக்தி தான் உங்க வாழ்க்கைய நிர்ணயிக்குது. நீங்க எதையெல்லாம் அதிகமா நினைக்கிறீங்களோ அது உங்க வாழ்க்கையில ஒரு செயலா மாறும். அப்ப நல்ல விஷயங்களை, கடன்கள் எவ்வளவோ இருக்கட்டும், தெரியாம வந்துருச்சு பரவாயில்ல, அந்த கடன்ல இருந்து மீளுவதற்கு கடனை பத்தியே நினைச்சிட்டு கடனை பத்தியே பேசிட்டு இருந்தீங்கன்னா மேலும் மேலும் கடனாகும். அப்ப இந்த கடனை மறந்துட்டு செல்வ செழிப்பான வாழ்க்கைய நீங்க வாழ்வதாக கனவு கண்டு கற்பனையா நினைங்க. இதுக்கு என்ன காசா பணமா, நல்லா நினைங்க. நல்ல பெரிய அளவு பொருளாதாரத்துல மகிழ்ச்சியா நீங்க இருக்கிற மாதிரி, உங்களுக்கு தேவையான எல்லா சகல விதமான வசதி வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இந்த சின்ன பூஜையை, நீங்க எவ்வளவு பெரிய பூஜை பண்ணாலும் கூடுதலாக இதை வந்து ஒரு சின்ன பூஜையை பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை கிடைக்கும். பிறகு இது போல வச்சு வழிபாடு பண்ணிட்டு 6 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கங்க. அந்த பெரிய நெல்லிக்காயை மேல லேசா கீறிட்டு அதுல அதை வந்து சுவாமிக்கு முன்னாடி பச்சரிசி வச்சு 6 நெல்லிக்காய் வச்சிருங்க. வச்சுட்டு பிறகு அந்த நல்லா உருண்டையா வந்து பஞ்சை வந்து திரிச்சு நெய்யில ஊற வச்சிருங்க. இரவே ஊற வச்சிருங்க. காலையில அதை எடுத்து அப்படியே அந்த நெல்லிக்காயில லேசா கீறி விட்டுட்டு எவ்வளோ நம்ம வந்து ஓப்பன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு அந்த நெய் தீபத்தை வச்சு அதுல கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கணும். 6 முறை படிக்கணும். ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை 6 முறை படிங்க. படிக்க தெரியாதவங்க யூடியூப்ல போட்டு 6 முறை கேளுங்க. கண்ணை மூடி உட்கார்ந்து ஒரு தியான மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து உங்களுக்கு வேண்டியதை அம்மா கிட்ட, மகாலட்சுமி கிட்ட கேளுங்க. நிச்சயமா அவங்க உங்களுக்கு அருள் கொடுப்பாங்க. பிறகு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில 6 to 7 ஒரு நெல்லிக்காயிலையாவது நீங்க இந்த தீபம் ஏற்றதை வழிபாடா தொடர்ந்து வச்சுக்கோங்க. நிச்சயமா பெரிய மாற்றம் வரும். பிறகு வந்து இந்த நெல்லிக்காய் என்ன பண்ணலாம் அப்படிலாம் கேட்காதீங்க. இந்த நெல்லிக்காயெல்லாம் அதன் பிறகு நீங்க கூட சாப்பிடலாம், தவறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் வந்து எதுக்காக தீபம் ஏற்றோம் அப்படின்னா, அந்த தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டுல உள்ள நெகட்டிவிட்டி எல்லாம் கிளென்சிங் ஆயிட்டு பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை உருவாகுவதற்கு தான் நம்ம தீபம் ஏற்றது. அது போல நல்ல விஷயங்களை தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனல்ல கொடுக்குற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. மிக சிறப்பான வாழ்க்கை வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. நற்பவி.